வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த வீடியோவில் பார்த்த கூடன்குளம் ஜெயக்குமார் ஆசிரியர் மற்றும் ஜெயக்குமார் கான்ட்ராக்டர் அவர்களின் மகன் மற்றும் மகள் இவர்களின் திருமண நிச்சயதார்த்த விழாவின் மணப்பெண் நிச்சயதார்த்த சீர்வரும் விழாவை பார்த்தோம். இப்போது தொடர்ந்து குருவானவர் அவர்கள் தலைமையில் நடைபெறும் நிச்சயதார்த்த விழாவை பார்ப்போம். இப்போது குருவானவர்கள் மணப்பெண் வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றார். அவரிடம் பேசிக் கொண்டிருப்பவர் முன்னாள் பாஸ்டேட் கமிட்டி பொருளாளர் திரு வில்சன் ஆசிரியர் அவர்கள். இதோ நமது அன்பு நண்பர்கள் தொழிலதிபர் திரு PSP Ratnasamy மற்றும் தாமஸ் மற்றும் பிரபு அவர்கள் விழாவை காண அவளோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ மணப்பெண் மில்கி மேடைக்கு வந்துவிட்டார்கள். இப்போது விழா ஆரம்பம்.
புவி வாழ்வினில் வாழ்வு மருவிய சோபன சுப வாழ்வு துணை பிரியாது தோகையுமாது சுபமன மகளிவரிருப்போது மனமுறையோடு வசனம் விடாது வந்தனரும் அதருள் பெறவேது நல்ல மனவாழ்வு. பரிசுத்த நாமத்தினாலே அன்பு பிள்ளைகளை ஆண்டவர் இணைப்பதற்கு சித்தமாய் இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பு
இப்போது மணமகனுக்கு திரு குருவானவர்கள் மாலை எடுத்துக் கொடுக்க மணமகளின் தகப்பனார் திரு ஜெயக்குமார் அவர்கள் மாலை அணிவித்து வரவேற்கிறார். அடுத்து தொடர்ந்து மணமகள் மில்கிக்கு மணமகனின் தாயார் திருமதி தேவி ஜெயக்குமார் அவர்கள் மாலை அணிவித்து வரவேற்கிறார்.
ஆனந்த மிகவே நிசாமுதியு சுத்தரே நேத்தா மகிழவே விசிறுவான ஜோதி கதிரெங்கே மிசியாய மணவாளனே. சமூகத்திலே அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தந்தையே, உலக செல்வங்கள் எல்லாம் நாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளுகின்றோம் என்பதற்கு அடையாளமாக, நிச்சயத்திற்கும் உடன்படிக்கைக்கும் அடையாளமாக அன்பு பிள்ளைகள் மாற்றிக்கொள்ள இருக்கின்ற இந்த பொன் ஆபரணங்களை உடைய திரு கரங்களிலே அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உலகத்திலே பேரோடு புகழோடு உலக பிரகாரமான செல்வங்கள் அனைத்தையும் பரிபூர்ணமாக சுதந்தரித்து கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக.
இப்போது திருமணத்திற்கு முன்னதான நிச்சயதார்த்த சான்றாக மணமகன் மணமகளுக்கும் மணமகள் மணமகனுக்கும் தங்க மோதிரம் மாற்றிக்கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாளை திருமண பந்தத்தில் இணையும் இந்த புதுமண தம்பதியினருக்கு நாமும் நமது கூடல் டிவியின் சார்பில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்திருந்த அனைத்து மக்களும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டார்கள். தொடர்ந்து சிறப்பு பரிசாக மணமகனுக்கு மணமகளின் தகப்பனார் தங்க காப்பும், மணமகளுக்கு மணமகனின் தாயார் தங்க காப்பு பரிசளித்தனர்.
ஆதரித்தாளும் கர்த்தரே ஆசீர்வதித்திடும் மாத்திரளாக இவர் சந்ததியார் வந்துதித்தும்மை.
இப்போது கிறிஸ்தவ திருமணத்தின் ஒரு முக்கிய நிகழ்ச்சியான பைபிள் மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மணமகன் மணமகளுக்கும் மணமகள் மணமகனுக்கும் புதிதான ஒரு பைபிளை பரிசாக வழங்குகின்றார்கள். அந்த பைபிளோடு புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது சபை ஊழியர் அவர்கள் பாடம் வாசிக்க இருக்கின்றார்கள். தொடர்ந்து ஒரு சின்ன பிரசங்கம் நடைபெறும்.
ஆதியாகம புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம் முதல் 60ஆம் வசனம் முடிய. அப்பொழுது லாபானும் பெத்துவேலும் பிரதியுத்தரமாக, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, உமக்கு நாங்கள் நலம் புலம் ஒன்றும் சொல்லக்கூடாது. இதோ ரெபெக்காள் உமக்கு முன்பாக இருக்கிறாள். கர்த்தர் சொன்னபடியே அவள் உமது எஜமானுடைய குமாரனுக்கு மனைவியாகும்படிக்கு அவளை அழைத்து கொண்டு போம் என்றார்கள். ஆபிரகாமின் ஊழியக்காரன் அவர்கள் வார்த்தைகளை கேட்டபோது தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டான்.
கடவுள் ஏற்படுத்தின நியமமாக இருக்கிறது. God instituted the marriage. கடவுள் ஏற்படுத்தின ஒரு நியமம் குடும்பம். இந்த குடும்பத்திலே கணவன் மனைவி மாத்திரமல்ல, மூன்றாவது ஒரு நபராக, மூன்றாவது ஒரு திரியாக கடவுள் என்ன செய்கிறார்? இணைக்கப்படுகிறார். அந்த முப்பரி நூல் தான் என்ன செய்யாது? எளிதில் வராது. அப்படினால் கடவுள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக செயல்பட வேண்டும். ஆகவே குடும்பம் கடவுள் ஏற்படுத்தின ஒரு மேலான ஒரு நிறுவனமாக இருக்கிறது.
இந்த குடும்பம் எப்படிப்பட்ட காரியங்களை உள்ளடக்கியிருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, a shelter of relationship, இது உறவுகளின் உறைவிடமாக இருக்கிறது.
இப்போது நமது குருவானவர் அவர்கள் மண மக்களுக்கு சில அறிவுரைகளை அன்பாக வழங்கி கொண்டிருக்கின்றார். அதே நேரம் பக்கத்து அறையில் இரவு உணவானது பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றது. இரவு விருந்தாக புரோட்டா மற்றும் சிக்கன், இட்லி, சாம்பார், சட்னி, கேசரி போன்ற பதார்த்தங்கள் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றன. அருமையாக இருந்தது. சிறப்பான ருசியுடன் அனைவரும் மகிழ்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர். ஒருபுறம் நிச்சயதார்த்த விழாவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருங்கால புதுமண தம்பதியினர் எப்படி தனது வாழ்க்கையில் இருக்க வேண்டும், கணவன் எப்படி இருக்க வேண்டும், மனைவி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை விளக்கும் சிறு கதைகளோடு நமது குருவானவர் அவர்கள் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்றார். இது முடிந்தவுடன் வருங்கால தம்பதியினரை வாழ்த்தி அவரோடு இணைந்து புகைப்படமும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்வார்கள். தொடர்ந்து இரு வீட்டு உறவுக்காரர்கள் மற்றும் சொந்தக்காரர்கள், சொற்காரர்கள், நண்பர்கள் என அனைவரும் மண மக்களை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு விருந்துண்டு அவர்களை வாழ்த்தி செல்வார்கள். தொடர்ந்து குருவானவர் ஜெபம் செய்து முடித்து வைக்கிறார்.
உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த மகிழ்ச்சியான சந்தோஷமான வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளை ஒரு குடும்பமாக இணைப்பதற்கு சித்தம் கொண்டிருக்கிறீர். உறவுகளின் இருப்பிடமாக, அன்பின் இருப்பிடமாக, தியாகத்தின் இருப்பிடமாக கர்த்தாவே குடும்பத்தை நீர் அழைத்திருக்கிறீர். அப்படிப்பட்ட உம்முடைய அழைப்பை அன்பு பிள்ளைகள் புரிந்து கொண்டவர்களாக ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டவும், கணவன் மனைவியிடத்திலே, மனைவி கணவனிடத்திலே அன்பு பாராட்டவும், தியாகத்தை அன்பு பிள்ளைகள் முன்வந்து செயல்படுத்திடும் ஆண்டவர் கிருபை செய்வீராக. நாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம், பாரேரு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பாரேரு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, ஆதிசருவேசனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம்.
இப்போது நிச்சயதார்த்த விழாவானது நிறைவு பெற்றது. இனி குருவானவர் அவர்களும் அவருடைய மனைவி மற்றும் சபை ஊழியர் அவருடைய மனைவி அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக்கொள்வார்கள். என நேயர்களே, இந்த திருமண நிச்சயதார்த்த விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இதன் தொடர்ச்சியாக உறவினர்கள் வாழ்த்தும் விழா அடுத்த பகுதியாக நமது கூடல் டிவியில் வெளிவரும். அதுவரை அன்புடன் காத்திருங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.